யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேச வரவில்லை. ஸ்டாலின் அவர்களை பற்றி தான் பேச வந்திருக்கேன். ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கட்சி கூட்டணி கட்சி மீட்டிங்கை போடுறீங்க. அந்த இடத்துல உங்கள் கூட்டணி எப்படி நம்ம வெல்லணும், எப்படி ஜெயிக்கணும், என்ன தேர்தல் பணி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பேசணும். அதை விட்டுட்டு எங்கே போனாலும் எங்கள் ஐயாவை பற்றி சொரியறதாவே உங்கள் வேலையாகவே இருக்குது. நீங்கள் சொரிய அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இல்லை, காய்க்கு மரமே கல்லடி படும், பிஆர்ஓவாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. நீங்கள் யாருக்கு பிஆர்ஓவாக செயல்படுறீங்க? ஏங்க, காங்கிரஸுக்கு நீங்கள் பிஆர்ஓவாக செயல்படலையா? தமிழ்நாட்டில் இருக்கிற Vck, திருமாவளவன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற வைகோ, கம்யூனிஸ்ட்டு, இடதுசாரி வலதுசாரி லெஃப்ட்டு ரைட்டு, இவங்க நீங்கள் பிஆர்ஓ செயல்படலையா? ஏங்க, என்ன உங்களுக்கு என்ன லாஜிக் இருக்குன்னே தெரியல. உங்களுடைய கூட்டணி பற்றி பேசுங்க சார். நீங்கள் வந்து Pattali makkal katchi பற்றி எங்கே போனாலும் விமர்சனம் பண்ணுறீங்கன்னா உங்களை பற்றி விமர்சனம் பண்ணால் நிறையாவே இருக்குது. நீங்கள் ஒன்றும் யோக்கியம் கிடையாது. காங்கிரஸை பற்றி என்னென்ன கழுவி கழுவி ஊற்றுறீங்க? வைகோ திருமாவளவனை பற்றி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்? அவர் தேர்தல் செலவுக்கே நான் தான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். உங்களை வந்து உங்கள் ஜாதியை சொல்லி பேசினார் வைகோ. இன்னைக்கு அவரெல்லாம் நீங்கள் ஆட்சியாக வச்சுக்கிட்டு நீங்கள் கூட்டணியில் குமார் அடிக்கிறீங்க, அதெல்லாம் சரியானது. மருத்துவர் ஐயா பண்ணுறது மட்டும் தவறானதா? இன்னைக்கு அந்த கூட்டணியில் என்னங்க தவறு உங்களுக்கு? இன்னைக்கு கூட்டணியில் நாங்கள் வச்சோம், சில ஒப்பந்தங்கள் எங்கே வைக்கலாம்னு முடிவு பண்ணணும். உங்களோட வச்சு அது உருப்படாது எங்களுக்கு தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிற்கிற தமிழனுடைய தலைமை அவங்கள கேட்டோம், ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அதனுடைய படிப்படியாக ஒவ்வொன்றையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய போகிறது பா Pmk கூட்டணியிலேருந்து முடிவு பண்ணி அவங்க கேட்டிருக்கோம். அவங்க விடுதலை பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. விடுதலை ஆக போகிறாங்க அவங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கையில் இவ்வளோ நாளாக நீங்கள் எல்லாம் வந்து நவ துவாரங்களையும் அடைத்து கொண்டு இருந்தவர்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து மனித சங்கிலியை பண்ணணும், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், அவங்கள விடுதலை பண்ணோம், அங்கே மனு கொடுத்தோம் இங்கே மனு கொடுத்தோம் இங்கே மனு கொடுக்குறோங்கிறீங்க. இவ்வளோ நாளாக காங்கிரஸ் ஆட்சி பத்து வருஷம் மேலே இருந்தது. காங்கிரஸ் ஆட்சினா அந்த வழக்கு போடப்பட்டது. காங்கிரஸ் கூட்டணியில் நீங்கள் இருந்தீங்கல்ல, நாங்களும் இருந்தோம்ல, அன்னைக்கு நாங்கள் போராடணும்ல, நீங்கள் போராடினீங்களா? ஏன் போராடல? அன்னைக்கு நீங்கள் போராடிருங்க சார். இன்னைக்கு உங்கள் விடுதலை ஆக போகிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேர் எடுக்கிறதுக்கோசரம் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே வந்து விளம்பரம் பண்ணுறீங்களா? இன்னைக்கு ஏழு பேர் விடுதலைக்காக முழுமையாக போராடுறது யாருன்னு அவங்க உள்ளே இருக்கிற அந்த ஏழு பேருக்குமே தெரியும், சரிங்களா? அப்புறம் இந்த கனிமொழி அவங்க என்னமோ அப்படி வந்து மருத்துவர் ஐயாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய வரலாறுலாம் நீங்கள் திரும்பி பாருங்க மேடம், உங்களுடைய வரலாறு நீங்கள் திரும்பி பாருங்க. நீங்கள்லாம் வந்து அடுத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு இல்லை. முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார்? நீங்கள் பிறந்த காலத்தில் வந்து கனிமொழியின் மகளே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அது எல்லா நியூஸ் பேப்பர்லையும் எல்லா